கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அருமை. மீண்டும் மீண்டும் சேர்ந்து மரணமில்லாத பெருவாழ் வாழ்க.
நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
இன்னைக்குதான் பிறந்த நாளா?
ஆமாங்கய்யா, இருபது இருபது ஆறு.
சரி சரி
ஆமாங்கய்யா. எனக்கு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல காலையில இருந்து உங்களுடைய முகம் தென்பட்டதுங்க ஐயா. நிறைய ஒரு மனம் ஒரு அவ்வளவு ஆனந்தமா இருந்தது.
சரி
நிறைய பதில்கள், நிறைய இன்னும் இன்னும் ஏதோ நம்ம பண்பட வேண்டும் என்று அந்த ஒரு நிறைய ஒரு உங்ககிட்ட இருந்து அந்த வார்த்தை வந்த மாதிரியே இருந்தது எனக்கு இன்னைக்கு.
சரி
ஆமாங்கய்யா, ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்கய்யா. அது நான் இன்னைக்கு நிறைய இப்ப ரீசெண்டா நீங்க பேசுனதே, நம்ம அந்த தேர்வாய் மக்களுக்கு போய் நீங்க செஞ்சது, அங்க உட்காந்து அகவல் படிக்கணும்னு சொல்லி அந்த போட்டோ எல்லாம் அனுப்புனது.
சரி
ஆமா, அதுல இல்ல இதுல நம்ம என்ன ஒரு எனக்கு நல்லா புரிஞ்சது அந்த பணிவு, அன்பு, அந்த நம்ம உண்மையா இருக்கணும். இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன்னா அந்த சொன்னதுக்கு சொன்ன மாதிரி நான் நடக்கணும், அந்த உண்மையா இருக்கணும்ன்ற ஒரு தாட் இன்னைக்கு ரொம்ப ஆழமா நீங்க எனக்கு நிறைய இடங்கள்ல முகம் தோண்டி சொன்ன மாதிரியே இருந்ததுங்கய்யா.
சரி. அதான் மெயின்.
ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
அதான் அதான் அந்த எண்ணம் இருந்தா மட்டும்தான் நம்ம அது மேல மேம்பட முடியும். அந்த எண்ணம் இல்லாதனால தான் நம்மளால எல்லாரும் பாத்துக்கலாம் அது மாதிரி அப்படின்னு போயிடுறாங்க.
கண்டிப்பாங்கய்யா. ஐயா அது பெரிய ஒரு தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்துச்சு. அது நிறைய சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை.
சரி சரி.
அந்த தயவு, பணிவு, அந்த அன்பை தாண்டி உண்மை, உண்மை வந்து இப்ப நீங்க தான் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்றீங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு ஒண்ணு நான் கரெக்டா நடக்கணும்.
ஆமா.
அந்த உண்மை எனக்கு பளிச்சுன்னு எனக்கு செவுட்டுல அரைஞ்ச மாதிரி இருந்ததுங்க எனக்கு.
ஓ, அதுதான் இல்லை. இப்ப அந்த தன்மை உள்ளார் உள்ளார் நம்ம புடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம இப்ப மனம் இருக்கு, நீங்க இருக்கீங்க, சரிங்களா?
ஆமா ஆமா. ம் ஆமாங்கய்யா.
இப்போ பாத்தீங்கன்னா நான் இருக்கிறேன். இப்ப மூணு பேர் ஆயிடுச்சு. இப்ப நீங்கன்றது அறிவுன்னு சொல்லலாம், மனன்றது உங்களை மீறி வேலை செய்யுது. இப்ப நான் ஒரு பொருள் இருக்கிறேன்.
சரிங்கய்யா.
இப்ப நீங்க சுயமா முடிவு எடுக்க முடியலன்னா மனத்தோட பேச்சு தான் கேட்கணும். இப்ப மனதோட பேச்சு கேட்கணும் உங்களுக்கு சிரமமா இருக்கும்.
ஆ
இப்ப ரெண்டு பேரும் நீங்க சொல்றத மனம் கேட்காது, மனம் சொல்றது நீங்க கேட்க மாட்டீங்க.
சரிங்கய்யா. உண்மை உண்மைங்கய்யா, உண்மைங்கய்யா.
இப்ப நீங்க மூணாவது ஒரு பர்சன் மேல நீங்க ஒரு எண்ணத்தை வச்சுட்டீங்க அப்படின்னா இப்ப அதுனா என்ன உங்களுக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிடும்.
ஆ ஆமா
இது சூஸ் பண்ணலாம், செட் ஆகல நம்ம அவரு என்ன அவர் நினைச்சு அவர் என்ன சொல்றாரு அதை கேட்டுலாம், வேலை முடிஞ்சிச்சு,
ஐயா, இது நூத்துக்கு நூறு உண்மைங்கய்யா. இது எப்படின்னா நீங்க சொல்றது, இவ்வளவு நாளா நான் மனசுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஐயா இப்போ நம்ம இப்படி இருக்கலாம். இப்ப மூணாவது ஆளா இப்ப நீங்க எனக்கு கடைசியா ஒரு குரு மாதிரி சொன்ன பிறகு, அப்பா ஒருத்தர் சொல்றத தெளிவா கேளு, இல்ல நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி ஆஃப் ஆயிட்டு சிம்பிளா முடிச்சிட்டீங்க நீங்க.
அவ்வளவுதான். இதுதான் யூஸ். ஏன்னா இப்படி பண்ணிருந்தா நான் இதுக்கு தான் நல்லா நானும் சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம உங்க அறிவு கொண்டு ஒரு விஷயம் பண்ணும் போது மனம் ஒண்ணு சொல்லும், மனம் ஒண்ணு சொல்லும் போது அறிவு ஒண்ணு சொல்லும்.
சரிங்க, கண்டிப்பாங்கய்யா,
ரெண்டுமே என்ன செய்யலாம்னு ஒரு யோசனையாவே ஓடும். இப்ப மூணாவது ஒரு பர்சன் நீங்க உள்ள வச்சீங்கன்னா நான் அவர் பேச்சா கேட்பேன்னு வச்சா அது அவருன்னு சொல்லும் போது உங்களோட அறிவு கொண்டு தான் செயலை செய்ய முடியும்.
கண்டிப்பாங்கய்யா. ஆஹ்
அறிவு இல்லாம செய்ய முடியாது, மனம் அதுல வேலை செய்யாது.
கண் ஐயா நான் ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
அப்ப உங்களுக்கு ஈஸி ஆயிடும்.
நான் இன்னைக்கு நான் எதுவுமே எதிர்பார்க்கல. இன்னைக்கு நான் நினைச்சு கே கேட்டது நினைச்சது அதான். அந்த மூன்றாவதா உங்களை நினைச்சு இனிமேல் உங்கள் முடிவுல தான் செயல்படணும்னு என்னுடைய பிறந்த நாள்ல இருந்து இதை நான் ஒரு பெரிய ஆதிக்கமா எடுத்துக்கிட்டேங்கய்யா. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. எல்லாமே டக்கு டக்குன்னு ஒரு சின்னதா எனக்கு எது டவுட் வந்தாலும் சரி, ஒரு சின்னதா எனக்கு வேலை செய்யற இடத்துல ஒரு கோபமா எது வந்தாலும் சரி, டக்குன்னு மனசுல வந்துடுறீங்க, உடனே பதில் கொடுத்துறீங்க, அந்த செயல் உடனே நடக்குதுங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப நீங்க சொல்லும் போது நாம இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற வார்த்தையில இப்ப நான் உயர்வா வரேன், இப்ப நான் உயர்வா வரேன்.
ஆமாங்க ஆமாங்க. ம் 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 கண்டிப்பா.
இப்ப இந்த உயர்வுன்றது என்னன்னா அதுதான் உங்களை பக்குவப்படுத்தும்.
சரிங்கய்யா சரிங்கய்யா
உங்களை பக்குவப்படுத்துறது இப்ப என்ன, நீங்க உயர்வா நினைக்கும் போது உங்களை அதை பக்குவப்படுத்துது. இதேதான் பெரிய நம்ம உயர்வா நினைக்க நினைக்க நம்ம பக்குவப்படுவோன்றது தான் அதுக்கான அர்த்தம்.
சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்கய்யா.
இது ஒண்ணுமே இல்லை, பேசியா தான் நம்ம. அதனாலதான் யாரு ஒருத்தர் சிறப்பாக நம்ம அவங்களை கையை பிடிச்சிட்டு நம்ம அவங்க சொல் பேச்சு நம்ம கேட்கலாம், எங்களுக்கு தவறு இல்லை.
ம் ம்
அதுதான் என்ன பண்ணா நம்மள நம்ம தப்பா போறதுக்கோ நம்ம தேவையா சிந்திக்கிறதுக்கோ சூழலை கட் பண்றாரு பண்ணி நம்ம அவரோட பேச்சு கேட்கலாம் தான் வேலை முடிஞ்சுது.
கண்டிப்பா. சரிங்கய்யா. ம் ம்
இப்போ நம்ம நம்ம தெரியாம ஒரு இடத்துல நடந்து போறதுக்கும் ஒருத்தர் கூட்டு போறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
ம் ஆ ஐயோ நிம்மதியா போலாங்கய்யா.
இப்ப ஒருத்தர் கூட்டு போலாம், நம்ம கையில ஒருத்தர் போலாம் மாதிரி இருக்கும்.
ஆமாங்கய்யா, நீங்க என் வாழ்க்கையில வந்தாலுமே நிம்மதி இப்ப அதிகமாகுது. இப்ப நான் உண்மையா இருக்கணும், அவ்வளவுதான். அதுதான் எனக்கு இன்னைக்கு பளிச்சுன்னு அடிச்சது, செவுட்டுல எனக்கு அடிச்ச மாதிரி. நீங்க எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல சொன்னது அதுதான் எனக்கு கண்முன் தோன்றி. அது வந்து இன்னும் நல்லா இருந்துச்சு நீங்க சொல்ற மாதிரி.
ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
இப்ப நான் ஆஹ் ஆமாங்கய்யா.
இது எதுக்கானா இப்ப இந்த தன்மை இருக்குது, நீங்க அதனால எனக்கு எவ்வளவு வேணா அன்பா பண்றீங்களா, அப்படி பற்றும் போது என்னன்னா உங்களுக்கு ஈஸியா நீங்க ஒரு விஷயத்த வழி நடத்திக்கலாம், ஈஸியா ஒரு முடிவு எடுத்துக்கலாம், ஈஸியா ஒரு செயல் வெளியே வெளியே வந்துடலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா. அந்த உங்க மேல அன்பு வைக்க வைக்க, ஆமா நீங்க உங்க மேல அன்பு வச்சு நம்ம கரெக்டா போகும்போது எல்லாமே ஈஸியா நடந்துரும்.
ரொம்ப போட்டு ஐடி தேவை எதுவுமே
இது ஒரு பெரிய இஷ்யூவா ஆகவே தேவையில்ல.
ஈஸி தான். இது
ஆனா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுதான் எனக்கு இன்னைக்கு தென்பட்டதுங்கய்யா. கண்டிப்பா ஐயா இருக்காங்க, ஐயாவை பயன்படுத்திக்கோ.
உங்களுக்கு நான் சொல்லிட்டு நீங்க ஈஸியா வெளியே வந்துடலாம் எல்லாரும். ஒரு ஆளை இப்ப எனக்குன்னு ஒரு ஆள் இல்லையா, இப்ப நான் அதனால என்ன பண்ணேன், நான் இயற்கையோட ஒன்றி நான் போறதான சூழ்நிலை உருவாகி இயற்கை கொடுத்துருச்சு.
ஆஹ் அந்த ஆஹ்
அதனால எவ்வளவு எனக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் நான் அதோட கலந்து நான் போயிட்டே இருப்பேன் தவிர்த்து அந்த டிஸ்டர்ப் சொல்யூஷன் சொல்றதுக்கு ஆள் இல்லை.
கண்டிப்பாங்க. ஆஹ் கண்டிப்பாங்கய்யா.
நான் என்ன சொல்யூஷன் எடுத்துக்கணும். இப்ப உங்களுக்கு அப்படி கிடையாது.
ம் ஆமா
சொல்யூஷன் சொல்லக்கூடியதுக்கும் சொல்யூஷனா மாறக்கூடிய அளவுக்கு தகுதியான இப்ப இயற்கை சூழ்நிலை கொடுத்துருக்குது. இப்போ உங்களுக்கு ஈஸி.
கண்டிப்பாங்கய்யா.
இப்ப நீங்க இதேவே நினைச்சு நீங்க கைப்பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா சொல்றதை கேட்க ஆரம்பிச்சா நீங்க ஈஸியா போயிடலாம்.
ஆமா கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க. ஆமாங்கய்யா.
இதுதான் இங்க உண்மையான விஷயம்.
ஆமா
இது புரிய நம்ம தன்மை நோக்கி போறோம், அதுக்கான மாற்றமும் அதுக்கான இயற்கையோட அருள்ன்ற தன்மை வந்து சொல்லுவோம். அப்ப ஈஸியா பிறகு அதை எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், பிறகு நம்பலாம் தாராளமா.
ஆமாங்கய்யா.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வழி இருக்குது.
அது அது ஹண்ட்ரட் பர்சன்டா.
நான் அதனால தான் நானும் சொல்றேன், நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் நன்மை நடக்காதப்ப நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது.
ஆ
இது நன்மை நடக்கக்கூடிய வழி நம்ம நான் சொல்லிதான் ஆகணும்.
சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்கய்யா
எனக்கு தான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, பண்றதுக்கு ஆள் இல்லை. இப்ப நம்ம தெரிஞ்சிருக்கிறது, நமக்கு அந்த அனுபவம் வந்திருக்குது. நீங்க நடந்தது உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும், இது கட்டாயம் நடக்கும்.
சரிங்கய்யா
ஆனா அந்த அன்போட இருக்கணும், உண்மையா இருக்கணும். உண்மையா இருந்ததுன்னா நான் ஒன்னும் சொல்ல தேவையில்ல, தானா அது வேலையை பார்க்கணும். இதுக்கு எனக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த உண்மை கிட்ட வந்துச்சுன்னா அது வேலையை பார்த்துரும், வேலை முடிஞ்சு.
சரிங்கய்யா.
அந்த அன்பு உங்களுக்கு வந்துச்சுன்னா சரியாயிடும்.
இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு இந்த விளக்கு ஏத்திட்டு உட்காந்துருந்தாங்கய்யா. எனக்கு வந்து அப்படியே வந்து உங்க ஃபேஸ் தான் தெரிஞ்சது. ஐயா என்ன எனக்கு இன்னும் எனக்கு கொஞ்சம் எனக்குள்ள ஓடுது, கடன் இருக்கு, அதெல்லாம் இருக்குங்கய்யா, அதெல்லாம் அந்த வெளியே அப்படியே ஓடுது. அடுத்து அப்படியே நீங்க தான் சொல்றீங்க, நீ முத எல்லா உயிர்த்தையும் அன்பாயிரு, பணிவாயிரு, முத நீ உண்மையா இருக்கியா, எனக்கு நீ உண்மையா இருக்கியான்னு நடிச்சு செம்மையான வார்த்தை இந்த மாதிரி இருந்தது.
அப்பா அப்போ நான் இதுக்கு முன்னாடி வள்ளல் பெருமானாட்ட விளக்கேத்தி நான் அழுதது என்ன, ஐயா கையை பிடிச்சு கூட்டு போங்க எனக்கு கூட வந்துன்னு சொல்லி அழுதேன். இப்ப ஆளையும் அனுப்பிட்டாரு. அப்ப நீ எதுக்கு இன்னும் உண்மையா இல்லாம கையை கொடுக்காம இருக்க அப்படின்னு செவுத்துல அடிச்ச மாதிரி இருந்தது. அப்பதுல இருந்து அப்படியே நான் இன்னைக்கு பிறந்த நாள் அதுவும் வாக்க கொடுத்துட்டு அப்பா நான் இனிமேல் உண்மையா இருப்பேன்பா, அப்படியே எனக்கு எது ஒண்ணா ஐயாட்ட உடனே போன் பண்ணி பேசுறேன்னு சொல்லிட்டு மனசு அவ்வளவு நிம்மதியா ஆனந்தமா இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு நாள் என் பிறந்த நாள் கிடைக்காத கிஃப்ட் கிடைச்ச மாதிரி இருந்ததுங்க. ஆமாங்க, ரொம்ப சந்தோஷங்கய்யா, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா.
உண்மையா நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இந்த மாதிரி நீங்க சொல்றது கூட இப்ப நான் என்ன புண்ணியம் பண்ணோம் தெரியல. இது இது உண்மைதான் ஐயா.
ஐயா அதெல்லாம் இல்லைங்கய்யா, நானே பல நாட்கள் ஐயாட்ட விளக்கேத்த ஐயா நாலு மணிக்கு எந்திரிச்சு விளக்கேத்தனப்பெல்லாம் நான் கேட்டிருக்கேங்க ஐயா வள்ளல் பெருமானாட்ட.
இது இருக்குன்னா இது நான் ஒரே சொல்றேன் கேட்டுங்க.
ஐயா நிறைய பேர் நிறைய சொல்றாங்க, எனக்கு புரியல, என்னால ஒரு சில நேரம் ஒழுங்காவும் நடக்க முடியல எனக்கு. ஏன் நீங்க அப்பதை கடைகரித்தால் கொள்வார் இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எனக்கு யாராவது அனுப்புங்க, நான் ஒழுங்கா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் அப்படிலாம் அழுதுருக்கேன். நான் ஒழுங்கா இருக்கணும், ஜீவன் உங்க மாதிரி இரவு மண்மல பெருவாழ்வு அடையணும். வேற என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லும் போது என் மனம் ஏற்றுக்க மாட்டேங்குது. அந்த ஒத்த கருத்து என்னன்றது எனக்கு புரிய வைங்க. எங்களுக்கும் கையை பிடிச்சு கூட்டு போக ஒரு ஆள் வேணும். ஏன்னா சில குருமார்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருந்துருவாங்க. நம்ம எல்லா விஷயத்தையும் சில பேர்த்த ஷேர் பண்ணவும் முடியாதுங்க. நிறைய நம்ம யூடியூப்ல சில பேர் குருமார்களா வந்து ஸ்பீச் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு இயல்பு கடை சார்ந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்கூல்ல கடைசி பெஞ்சில இருக்கிறவங்க வந்து டீச்சர்ஸ் போய் பக்கத்துல நெருங்கி கேட்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரிதான் இப்ப சில குருமார்கள் நடந்துக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து ஐயா எப்பனாலும் யாருனாலும் கால் பண்ணுங்க, என்னன்னாலும் கேளுங்கன்னு சொல்லும் போது அந்த மாதிரி ஒரு ஆளை எனக்கு வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி நான் ஐயாட்ட கேட்டு வந்ததுங்க. நீங்க வந்து எனக்கு உண்மையிலே ஐயா வந்து எனக்கு உணர்த்தி அதை காமிச்சாருங்க. அது நூத்துக்கு நூறு நடந்த உண்மை.
இதோ ராமகிருஷ்ணனும் இப்படிதாயா, சீனிவாசனுக்கும் இப்படிதான், ராமகிருஷ்ணனும் இப்படிதான்.
நான் கேட்டு ரெண்டு மாசத்துல நீங்க எனக்கு ஆஹ்
ரெண்டு பேரும் யாருன்னு பாத்துங்க. அவரு கூட கண்டென்ட் தான்.
ஆஹ்
ராமகிருஷ்ணனும் இதே போல எனக்கு சன்மார்க்கமா என்னன்னு நான் தெரியணும், எனக்கு ஏன்னா சன்மார்க்கம் தான் பிடிச்சிருக்கு, ஆனா அது என்னன்னு தெரியல எனக்கு, இவ்வளவு நாள் நானே இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோளோட இருந்திருக்காரு.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுக்குன்னு ஒரு வேள்வி எதுவும் நடத்திக்கிறாங்க போல வல்லார் சம்பந்தப்பட்ட ஆளு.
ஆஹ் எனக்கு என்னன்னா நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே கூட இருந்திருக்கீங்க, நான் அப்படியே இருந்து ஆனா எனக்கு கடைசியா அந்த வள்ளல் பெருமான்ட்ட அழும் போது எனக்கு கடைசியா உங்க உங்களை நல்லா தெளிவா காமிச்சாருங்க. அது நூத்துக்கு நூறு உண்மைங்க. ஆமாங்க, அவ்வளவுதான், பிடிச்சுக்கோ, நான் இருக்கேன், அவ்வளவுதான். நீ கேட்டால நான் கொடுத்துட்டேன், இனி நீ உண்மையாரு அப்படின்றத எனக்கு இன்னைக்கு சப்புன்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. நீ கேட்ட ஆஹ் சரி சரி சரி
நான் இதை ராமகிருஷ்ணன் என்கிட்ட சொல்லல, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் என்கிட்ட சொல்றாரு. ஐயா நான் மாதிரி இந்த மாதிரி ஒரு வேள்வி நடத்துறாங்க, அந்த வேள்வியில போய் கலந்து சொன்னாங்க, வல்லார் சம்பந்தப்பட்டதான் ஜீவகாருண்யமான வேள்வி நடத்துறாங்க, அது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேள்வியில கலந்து அது நடக்கும்னு சொன்னாங்க.
ஆஹ் சரிங்க
நான் என்ன பண்ணேன், நான் உட்காரும் போது எனக்கு சன்மார்க்கத்துக்கும் ஆசை, ஆனா சன்மார்க்கம் என்னன்னு எனக்கு தெரியல, அது தெரியுற அளவுக்கு அந்த சூழலை உருவாக்கி கொடுங்க, அது யாரு சொல்லுவாங்களோ அது அந்த தெரியுற அந்த சூழல் எனக்கு புரியணும், நம்ம அது பசங்களை அணுகணுன்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
சரிங்க. ம் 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 சரிங்க
அவர் வேலியில இருந்து மறுநாள் வடலூர் பூசத்துக்கு வந்திருக்காரு.
சரிங்க.
அன்னைக்கு தான் என்ன பாக்குறாரு அவரு.
சரி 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 சரி
அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு காலைல நாலரை அஞ்சு மணிக்கு நான் பாக்குறேன். அதோட பாத்தீங்கன்னா ஏழு ஏழு மணிக்கு என்னை விட்டு போறாரு.
சரிங்க. சரி சரி. ம்.
அன்னை அன்னையோட அன்னையில இருந்து இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற அவரு.
ஆ
ஒரு வருஷம் கிட்ட சொல்றேன், ஐயா நான் சொன்ன சொல்ல போய் நான் சொல்லாம இருந்தேன், நான் இந்த எண்ணத்தோட நான் அந்த இதுல போயிருந்தேன்.
கண்டிப்பா.
அன்னைக்கு மறுநாள் நான் உங்களை பாக்குறேன். அன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது சன்மார்க்கம்னா என்னன்றது எனக்குள்ள புரிஞ்சுது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா
இதுல பாருங்க, இப்ப நான் அதுக்கு தகுதியா இருக்கேன்னு இயற்கை சூஸ் பண்ணது இல்லையா, அதனால தான் நீங்க எல்லாம் அந்த வார்த்தையை சொல்றீங்க.
ஐயா. அதாவது அதான் நான் சொல்றேன் இல்லைங்க ஐயா, இப்போ நிறைய நம்ம யூடியூப்ல நம்ம பார்க்கும்போது அவங்கவுங்க அந்த இடத்துக்கு போய் இருந்து சில நம்ம என்ன சொல்றது தகவல் படிச்சு எல்லாம் வந்து சில இடங்கள்ல வந்து அவங்க சில எக்ஸசைஸ் சில ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து அங்க வரும்போது மன நிம்மதி ஏற்படுது.
ஆமா.
இவ்வளவு லாங்ல இருந்தா நீ இருக்கிற இடத்துக்கு உனக்கு நீங்க பதில் வந்து எனக்கு கொடுக்குறீங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்க. நான் இங்க நினைச்சு மனசுல இன்னைக்கு நினைக்கிறது நீங்க அவ்வளவுதான், அப்படியே கண்ணு முன்னாடி எனக்கு பதில் தெளிவான பதில் கொடுக்குறீங்கயா. இது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது இதுல இது இதுல வேற யாருமே இதுல குறுக்க வேற எக்ஸ்ட்ரா எதிர்கருத்தே சொல்ல முடியாது. உண்மையான கருத்தை வந்து எங்கேயோ லாங்ல இருந்து நமக்கு மனசு ரீதியா கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு கரெக்டா இருக்கு. அது பெரிய எக்ஸைட்டிங்கா தான் இருக்குது உண்மையிலே சொல்ல போனோம்னா. எனக்கு இதெல்லாம் பெரிய மாற்றமா தெரியுது இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸா உண்மையிலே.
சரி சரிங்க சரிங்க, நல்லது.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதே பாதையில கொஞ்சம் இல்லாதங்க, வாழ்ந்து போங்க.
இன்னைக்கு ரொம்ப ஹாப்பிங்க எனக்கு.
ஏன்னா இப்ப உங்களால பெரிய பெரிய பேர் மாற்றம் அடையணும், பெரிய மாற்றம் நடக்கணும், இங்க நம்மளால நடக்கணும். ஏன்னா இப்போ அதுக்கான சூழல் உருவாகணும். இப்ப நம்மளும் அந்த ஜீவகாருண்யத்தை பயிற்சி கூட மாதிரி வைக்கணும், கருணைய கருணையை பயிற்சி வைக்க பயிற்சி கூட ரெடி பண்ணணும்னு ஒரு ஆசை போயிட்டு இருக்குது.
நன்றிங்கய்யா.
அதை பயிற்சி வைக்கணும் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணம் கொஞ்சம் அதிகமா போயிட்டு இருக்குது.
சரிங்க, நன்றிங்க. நன்றிங்கய்யா.
அதுக்கான ஒரு இடம் ஒன்று வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க சரி.
பார்த்து நம்ம அந்த கருணையே பயிற்சி வைக்க போறோம்னா பார்த்துங்க இந்த இடம் எவ்வளவு சூழல் எப்படி இருக்கிறன்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆனா அதை நம்ம பண்ணணுன்ற எண்ணம் தோணுது. ஏன்னா அதில் இயற்கை நமக்கு அந்த தகுதியும் தன்மையும் கொடுத்துருக்குது, அந்த செயலையும் கொடுத்துருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஈஸியா நம்ம பயிற்றுவிக்க முடியும்.
சரிங்க
ஏன்னா செயல் இருக்குது கையில, செயல்ல கூட்டு போனாலே அதை பத்தி நம்ம சொல்லணும் கூட அவசியம் கிடையாது, அவங்களுக்கே புரிஞ்சிடும். நம்ம தெரிஞ்சு நம்ம அனுபவத்தையும் பெற்றுக்கோம், நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரிங்க
இப்ப நம்ம கூட ஒரு அன்பர்கள்லாம் கூட நல்ல ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள இருக்கிறாங்க.
சரிங்க.
இப்ப எல்லாருமே இதுக்கு நல்லா சரியான பர்சனா மாறிட்டாங்க.
ஓ
இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோம் நம்ம அந்த மாதிரி சூழல் இல்லையே.
ரொம்ப சந்தோஷம். அவங்கெல்லாம் பெரிய இடத்துல இருக்காங்க உண்மையிலே.
இப்போ நம்ம அதை கட்டாயம் நம்ம அதை இதை கட்டாயமா நம்ம கொண்டு போனோமா ஒரு இது வரைக்கும் எல்லாத்துக்குமே பயிற்சி இருக்குது இங்க ஆன்மீகத்துக்கு பயிற்சி
கண்டிப்பா. ஆஹ் கண் அங்க அந்த அன்பர்கள் தொண்டு செய்யற அன்பர்கள் அந்த போட்டோ எல்லாம் பார்க்கும்போது உண்மையில அவங்க எல்லாம் பெரிய பெரிய உள்ளங்கய்யா. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
உண்மை தாயா. இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்ததுனாலதான் இதோட தன்மை கூடுது. அதனால ஏன் தன்மை கூடுது?
ஆமாங்க. சரிங்க சரிங்க
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒத்த கருத்தோட அந்த கருணையான செயலை செய்யும் போது எனக்கு என்னோட ஆற்றல் தானா கூட எனக்கு தெரியுது.
சரிங்க சரிங்க சரிங்க
இதுதான் நடக்குது. அதான் சார், சேர்ந்து செய்யக்கூடிய செயல் தான் ஜீவகாருண்யம். அந்த சேர்ந்து செய்யும் போது என்னன்னா ஒருத்தருக்கு செயல்னா கூட ஒருத்தரோட செயல் அவங்களுக்கு போய் சாருது.
சரிங்க
யாரையும் விடாம எல்லாரையும் ஒரே தக்க வச்சுக்குது.
சரிங்க
ஏன்னா நீங்க எல்லாம் ஒரு கூட்டின் பறவைகளா இருக்கிறீங்க, ஒரு குடும்பம் மாதிரி.
சரிங்க சரிங்க.
இப்ப நம்ம ஜீவகாருண்யம் பண்றோம் நம்ம எல்லாரும். யாரு ஒண்ணு இது பண்ணா கூட யாரோ ஒருத்தர் செய்யற அந்த நன்மை உன்னை வந்து சேர்ந்து உனக்கு அந்த நன்மையும் கொடுக்கும், உனக்கு அந்த ஏதோ ஒரு துன்பமா இருந்தா கூட அதை மாற்றம் பண்ண சூழலை உருவாக்கி கொடுக்குறான்.
கண்டிப்பாங்க. சரிங்கய்யா சரிங்கய்யா.
நான் சொல்றது இறைத்தன்மை ஏற்றத்துக்கு, உலகளுக்கு கிடையாது.
கண்டிப்பா. ம்
ஏன்னா இது எல்லாத்தையும் கடந்து நம்ம போறோம் அந்த ஜீவகாருண்யன்றது அந்த சூழலை உருவாக்கி கொடுக்குது.
சரிங்கய்யா. ம்
இப்ப நான் நிறைய விஷயம் நான் பாக்குறேன். இப்ப நிறைய பேர் செய்யற நன்மையே வந்து நம்மளை சாருது, இப்ப நம்ம செய்யற நன்மை பிறரை சாருது.
சரிங்கய்யா. ம்
ஏன்னா நம்ம சுத்தி அந்த சர்க்கிளுக்குள்ளே இருக்கிறோம் இல்லையா?
அப்பா புரியுதுங்க.
அந்த ஜீவகாருண்யம் அந்த தன்மைக்குள்ள நம்ம இருக்கிற ஒத்த கருத்தோடு இருந்து நம்ம எல்லாரும் செயல்படும் போது பெரிய மாற்றம் நடக்கும்.
ஆமாங்க.
அறிவு வளர்ச்சியும் அதிகமாகும், எல்லாமே பெரிய மாற்றம் இருக்கும்.
சரிங்க.
உடல் மாற்றமும் ரொம்ப பெருசா இருக்கும்.
இது கட்டாயம் நடக்குது.
சந்தோஷங்கய்யா, ரொம்ப சந்தோஷங்க.
அதை நம்ம இன்னும் பெருசாக்கி வெளியே இருக்கிற மக்களுக்கெல்லாம் இதை நம்ம கட்டாயம் கொடுக்கணும்.
சரிங்க.
எல்லாருக்கும் கருணைன்னா என்னன்றதை கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும்.
கண்
எல்லாரும் கருணையா தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
சரிங்க.
அவங்க இருக்கிற கருணையால எல்லாம் பாசமா இருக்கிறாங்க. கருணையை பத்தி இன்னும் வெளிப்படலை. கருணை வெளிப்பட்டிருந்தா இந்த உலகம் இந்நேரம் எவ்வளவு பெரிய மாற்றமா இருக்கும், எவ்வளவு பேர் துன்பத்தை நீங்க வாழ்ந்திருக்க மாட்டாங்க.
சரிங்க.
இவ்வளவு துன்பம் இங்க நடக்குதுன்னா நமக்குள்ள கருணை இல்லைன்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பாங்கய்யா. ம். புரியுதுங்க.
கருணையும் அறிவும் அன்பும் ஒண்ணுதான்.
ம் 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 ம்.
அதுதான் கடவுள். ஆனா அதெல்லாம் தெரியல.
சரிங்க.
அதை தெரிய வைக்கிற சூழல் நம்ம கட்டாயம் இன்றைய விதை ஆலை விருட்சம் வந்து நம்ம கட்டாயம் அதை பெருசா எல்லாருக்கும் வெளி காட்டணும்.
நாளை விருட்சம்.
இதுக்கு நம்ம கொடுக்குற நம்ம அன்புரை நீங்க எல்லாரும் சேர்ந்து கை கோர்க்கும் போது அது நடக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
சேராம இங்க எதுவுமே நடக்காது.
சரிங்க சரிங்க.
இங்க தனிச்சு ஒரு பொருள் இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஒரே பொருள் தெரியணும்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க.
அதுதான் ஜீவகாருண்யத்தின் மூலமே, இந்த உலகத்தின் மூலமே.
கண்டிப்பா கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
அதுதான் நம்ம தனிச்சு தனித்தனியா போறதுனால தான் நம்மளுக்கு அறிவு இல்லை.
சரிங்க.
எல்லாரும் ஒண்ணு கூடி ஒண்ணுன்னு சொல்ற அளவுக்கு தகுதி வரணும் எல்லாத்தையுமே.
ஆமா.
அந்த சூழலை கருணை மட்டும் தான் சொல்லிக் கொடுக்கும்.
கண்டிப்பா.
அது கரெக்டா எங்க சொல்லி கொடுத்துச்சு.
ம்.
அது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது அதோட வலிமை பெருசாயிடுச்சுன்னா இந்த பூமியில நடக்கிற துன்பங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கிடும். நீங்க எல்லாரும் சுபிட்சமான தன்மைக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
கட்டாயம் நடக்கும்.
கண்டிப்பாங்க. ஆஹ் ஐயா, நான் இன்னைக்கு இந்த தருணத்துல உங்களோட பேசிட்டு இருக்கேன். எனக்கு இந்த நம்ம இன்றைய விதை நாளை விருட்சம்ன்றது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பாடம் புகட்டி இருக்கு. சோ இந்த நேரம் என்னுடைய இந்த பிறந்தநாள்ல இருந்து உங்க தலைமையில நான் உங்க ஆசீர்வாதத்துல அன்பு, கருணை, அந்த தயவோடு எல்லா உயிரிடத்தும் கண்டிப்பா இன்னும் அதிகமாகவும் இருப்பேன், பணிவாகவும் இருப்பேன் எல்லா உயிர்களிடத்தும். அது போக எல்லா உயிர்களிடத்தும் உங்களுக்கு உண்மையாகவும் இருப்பாங்க ஐயா. இது நூத்துக்கு நூறு உண்மை.
இது இது வந்து இப்ப நீங்க சொன்னது எல்லாமே உங்களுக்கானதுன்னு தெரிஞ்சுங்க.
இன்னைக்கு ஒரு இது நான் கோரிக்கை.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.